வணக்கம் மாணவர்களே, ஆத்திச்சூடியில் இன்று நாம் நான்காவது ஆத்திச்சூடியை கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு வரி ஆத்திச்சூடி தான், அது உணர்த்தும் கருத்தை நமக்கு ஒரு படக்கதையின் மூலமாக விளக்கி சொல்லி இருக்காங்க. முதல்ல கதை என்னன்னு பார்க்கலாமா? இரண்டு சிறுவர்கள் நண்பர்களாக இருந்தாங்க. அவர்கள் இருவரும் இணைந்துதான் பள்ளிக்கூடத்துக்கு செல்வாங்க. ஒரு சிறுவன் அவனுடைய நண்பனிடம் வந்து, பள்ளிக்கூடத்திற்கு நேரமாகி விட்டது, நீ கிளம்பிட்டியா, போகலாமா அப்படின்னு கேட்கிறான். அதற்கு மற்றொரு சிறுவனும், அம்மா எனக்கு நேரமாகி விட்டது, எனக்கு சாப்பாடு எல்லாம் வேண்டாம், நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பனுடன் கிளம்பிட்டான். அந்த முதல் சிறுவன் கேட்கிறான், வகை வகையான கற்களை சேகரிக்கணும் அப்படின்னு நமக்கு ஆசிரியர் சொல்லி இருந்தாங்களே, நீ சேகரிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அந்த இரண்டாம் சிறுவன், நான் காலையில செய்யலாம்னு நினைச்சேன்ப்பா, ஆனா எனக்கு நேரமே இல்ல அப்படின்னு சொல்றான். பாருங்க, சாப்பாடு கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா கிளம்பி வந்தான். சரி, அவனுடைய நண்பன் அவன் சேகரித்த கற்களை காண்பித்து, இங்க பாரு நான் கற்களை சேகரிச்சுட்டேன் அப்படின்னு காண்பிக்கிறான். உடனே அந்த இரண்டாம் சிறுவன், நீ ராத்திரியே சேகரிச்சு வச்சுட்டியா, அவங்க கொடுத்த வேலைய நீ இரவே முடித்து விட்டாயா அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அந்த முதல் சிறுவன், இல்லையே, நான் காலையில தான் கற்களை சேகரித்தேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவனுக்கு ஒரே ஆச்சரியம், காலையில எப்படி செய்ய முடியும், நமக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு நண்பன்கிட்ட கேட்கிறான், காலையில நீ எப்படி செய்த, பள்ளிக்கு கிளம்புறதுக்கே எனக்கு நேரம் போதலையே அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அவனுடைய நண்பன், நான் விடியற் காலையிலேயே எழுந்துருவேன், அதனால எனக்கு நிறைய நேரம் கிடைக்கும், அதனால என்னுடைய வேலைகளையும் என்னால எளிதாக செய்ய முடியும், வகுப்பறையில் என்ன சொன்னாங்கன்னு யோசித்து பாட வேலைகள் ஏதாவது இருந்தாலும் என்னால அவற்றையும் சீக்கிரமாக முடிக்க முடியும், காலை வேளையில பார்ப்பதற்கே அந்த இயற்கை காட்சிகள் ரொம்ப அழகா இருக்கும், அதையும் நான் பார்த்து ரசிப்பேன் அப்படின்னு சொல்றான். இதையெல்லாம் கேட்ட உடனே அந்த இரண்டாம் மாணவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஓ, நம்ம இது தெரியாம இவ்வளவு நாளு ரொம்ப கஷ்டப்பட்டு வேக வேகமா கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருந்தோமே அப்படின்னு யோசிச்சுட்டு அவனுடைய நண்பன்கிட்ட சொல்றான், ஓ, இனிமே நானும் விடியற் காலையிலேயே எழுந்து பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறதுக்கு முயற்சி செய்யறேன் நண்பா அப்படின்னு சொல்றான். பாருங்க, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆத்திச்சூடி வைகறை துயில் எழு. வைகரைனா அதிகாலையில், துயில்னா தூக்கம். அதிகாலையிலேயே தூக்கத்திலிருந்து நாம எழுந்து விடணுமா? ஏன்? காலையிலேயே எழுந்தா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதை தானே இந்த கதையின் மூலமாக நாம கற்றுக்கொண்டோம். உடலுக்கும் மிகவும் நல்லது, சரியா? இது ஒரு நல்ல பழக்கம். அதனால அதிகாலையில் எழுவதற்கு முயற்சி செய்யுங்க. நன்றி மாணவர்களே.